Hi friends, evening tea டைமுக்கு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான பிஸ்கெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்து இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி கோதுமை மாவு கூட சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இது கூட பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சட்டி வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு ஒரு பேட்சாக எடுத்து நல்லா சப்பாத்தி போல் திரட்டிக்கலாம். ரொம்ப தின்னாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இந்த மாதிரி எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா கியூப் கியூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நல்லா தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கியூப்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பிஸ்கெட் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். இது நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான evening tea time biscuit ready. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.